देव सजोषा इन्द्रसगणो मरुद्वित्सोमं पिब वृत्रहञ्चोरविद्वान् यहिषस्योगं प्रपदुधोरुदस्वासाभजङ्गृणभूतां पापेभ्यश्च प्रतिग्रहः यन्मे मनसा वाचा कर्मणा वा कृतं कृतम् तन्न इन्द्रो वरुणो बृहस्पतिः सविता च पुनन्तु पुनः पुनः। यञ्यदशान्तं तदवगच्छतात् अस्यागजादतीपानात्यश्च उग्राः प्रतिग्रहात् पुनस्वधमर्गणः इमं मे गङ्गे यमुने सरस्वति सुदुःदृष्टो वपुंसकतापरुष्ठिया समुद्रो अर्णवः समुद्रादर्णवादपि संवत्सरो अजायत अहोरात्राणि वितता यत्पृथिव्यां रजस्तमांसरिक्षे विरोदसी
வணக்கம் பக்தர்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து நவகைலாயத்தில் தாமிரபரணி நதிக்கரை பக்கத்தில் இருக்கிற இந்த சந்திர ஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு பற்றி இந்த அர்ச்சகர் சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன்.
சந்திரசேகர் பட்டர் வட்ராஜவனது தாமிரபரணி தென்பகுதியில் ஆவடையம்பா சமேத அம்மைநாத சுவாமியா திருமண குலத்தில் கிழக்க பார்த்து காட்சி கொடுக்குறார். இந்த ஸ்தலம் வந்து நவக்கைலாயத்தில் ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். கும்பகோணத்தில் வந்து thingaloor என்ற ஊரில் ச சந்திரனை தரிசனம் பண்ணுறதுக்கும் நவக்கைலாயத்தில் இங்கே அம்மையப்பரை தரிசனம் பண்ணுறதுக்கும் சமம். இவருக்கு உகந்தனா திங்கட்கிழமை. ராசி கடகராசி, தீர்த்தம் தாபரபணி தீர்த்தம், தலவிருட்சம் ஆலமரம். இவருக்கு அரிசிதான் பிரதானம். அரிசிதானம் பண்ணலாம், வஸ்திரதானம் பண்ணலாம், தீபத்தை எண்ணெய் கொடுக்கலாம். அரிசிதானம் பண்ணும்போது திங்கட்கிழமை வந்து வெண்பொங்கல் போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய தொன்னையில் பிரசாதமாக வழங்குறோம்.
நல்லெண்ணெய் வந்து சிவபெருமானுக்கு சாத்தி அப்படியே தீபம் போட போட ஆற்றுல பிரகாசம் கிடைக்கிறது. வஸ்திரதானம் வந்து பித்ருக்குள்ள தோஷங்கள் இருந்ததுன்னா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது இங்கே வஸ்திரதானம் பண்ணலாம். nava kailayam என்ற பேர் எப்படி வந்ததுன்னா, பொதிகை மலையில் வந்து அகஸ்திய தியானம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கமா அவர் சீடரான ரோம மகர்ஷி, அகஸ்தியரோட முதல் சீடர், பிரம்மாவோட பேரன். அவர் வந்து சிவமுக்தி அடையிறக்காண்டி அகஸ்தியர் கேட்குறார். இந்த நவக்கிர தோஷத்தை சிவபெருமானே போக்கினான்னு சொல்லி அகஸ்தியர் கேட்குறார். உடனே அகஸ்தியர் தியானம் பண்ணி பார்த்துட்டு கமண்டலத்திலேருந்து ஒம்பது தாமரை மலர் எடுக்கிறார். இதை தாமிரபரணி நதியில் விடுற, இது எங்கெல்லாம் நிற்கிறதோ அங்கெல்லாம் சிவபெருமானுக்கு பூஜை பண்ண அப்படிங்கிறார். முதல் தாமரையாக பாபநாசத்தில் நிற்கிறது சூரியன், ரெண்டாவதாக சேரன் மகாதேவி சந்திரன், மூணாவதாக கோடகநல்லூர் செவ்வாய், நாலாவதாக குன்னத்தூர் ராகு. வரிசையாக தாமிரபரணி நதியோரத்தெல்லாம் சிவலிங்கத்து ரோம மகரிஷி பூஜை பண்ணுறார். கடைசியாக சேந்தப்பு மங்கலத்தில் முடிக்கிறார். சேர்ந்தது பூமங்கலம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். யாரெல்லாம் அந்த சிவபெருமான தரிசனம் பண்ணுறாங்களோ வாழ்க்கெல்லாம் கிரகதோஷ சிவபெருமானே போகட்டும் சொல்லி அகஸ்தியர் அருளர். அதனால தான் நவக்கைலாயம் என்று பேர் வந்தது. இந்த ஆலயத்தின் வரலாறானது, அந்த காலத்தில் அக்காதங்க ரெண்டு பேர் வந்து உரல்ல வந்து நெல் குத்தி புடைச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் கொடுத்துன்னு வரக்கூடிய ஆளுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கா. அப்படி பண்ணும்போது பண்ண முடியலேன்னு ஒரு வருத்தத்தோட சிவநாமத்தை சொல்லி நெல் குத்தின்னு இருக்கும்போது சிவபெருமான் அந்தன வடிவத்தில் காட்சி விடுகிறார். வந்து பார்க்குறார், இருட்டாக இருக்குது, இருட்டாக இருக்கிற வீட்டுக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லி வெளியில் நிற்கிறா. அப்படியே பதறி போய் இவா வந்து ஒரு இருக்காஞ்சட்டி எடுத்து சுற்றி வேற பார்த்து ஒரு ரெண்டு பச்சிலை பறிக்கிறா. அதை அப்படியே வைக்கிறா. தீபத்தை ரெண்டு கல்லுனால தீபத்தை பற்ற வச்சு அப்படியே தீபம் வந்து எரியறது, எண்ணெய் இல்லாமல் தீபம் எரியறது. அப்படியே சந்தோஷப்பட்டு உள்ளே வந்து பார்க்குறார். அப்படியே கண்ணீரோட நெல் குத்தின்னு இருக்கும்போது சிவபெருமான் பார்த்துட்டு கவலைப்படாதம்மா, விடா முயற்சி பண்ணுன்னு சொல்லி மறைஞ்சிட்டார். அப்படி உரல்ல நெல் குத்திருக்கும் போது திடீர்னு உரல்லேருந்து பொண்ணும் பொருளும் திரண்டதா ஐதீகம் அவ்வாறு ரெண்டு சிலையும் உள்ளே இருக்குது. அப்பேற்பட்ட ஸ்தலம். அது மட்டுமல்ல, கொடிமரத்தில் கீழே நந்தனார் வேற இருக்கார். அவருக்கு இருப்பிடம் வந்து கும்பகோணம் பக்கத்தில். இங்கேயும் வழிபோக்கராக வந்திருக்கார். வெளியிலேருந்து தரிசனம் பண்ணுறார். உள்ள உள்ள நந்தி மறைக்கிறார். இவ்வளோ தூரம் வந்து தரிசனம் பண்ண முடிஞ்ச மன உருகி பாடுறார். இப்போ சிவபெருமான மனமுகிந்து நந்தி இடது பக்கம் விலகுன்னு சொல்லி அவருக்கு தரிசனம் கொடுக்குறார். அப்பேற்பட்ட கஷேத்திரமாக விளங்குறது. இவருக்கு உகந்தரா திங்கட்கிழமை, ராசி கடகராசி, தீர்த்தம் தாபரமணி தீர்த்தம், தலவிருஷம் ஆலமரம். இவரை தரிசனம் பண்ணால் சந்திர தோஷங்கள், சந்திர நீசங்கள், உடம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், திருமணத்தடை, குழந்தையில்லா சந்தான பாக்கியம், பித்ரு தோஷங்கள், மனநோய் நிவர்த்தியார், தொழில் ஸ்தாபான முன்னேற்றம் அடைகிறது, நினைச்ச காரியம் நடக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கே வந்து ஸ்ரீ கால பைரவர் இருக்கார். எல்லா பைரவர் தேய்பிர அஷ்டமி பூஜை பண்ணுவா. இங்கேயும் தேய்பிர அஷ்டமி பூஜை பண்ணுறோம். அதை விட உத்தமானது உத்தர நட்சத்திரம் வந்து இங்கே பைரவருக்கு எல்லா அபிஷேகம் பண்ணி அவருக்கு வடமாலை சாத்தி தயிர் சாதம் போட்டு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய ஆளுக்கெல்லாம் விநியோகம் பண்ணால் இந்த செய்வினைகள் எல்லாம் நீக்கிறார். அப்பேற்பட்ட ஸ்ரீ ஜடாமண்டல கால பைரவராக காட்சி விடுகிறார். பிரசித்த பெற்ற ஆலயம். இங்கே அம்மையப்பராக காட்சி விடுகிறார். எல்லா ஆலயத்திலும் பார்த்தா சுவாமிக்கு இடது பக்கம் அம்பாள் இருப்பா, தெற்க பார்த்திருப்பா, கிழக்க பார்த்திருப்பா. இங்கே வற்றாத ஜீவநதி தாமிரபரணி ரோமசதி தென்பகுதியில் சுவாமி அம்பாளும் கிழக்க பார்த்து காட்சி விடுகிறார். சுவாமிக்கு வலது சைடு அம்பாள் இருக்கா. எப்படின்னா மதுரை எடுத்தனா சொக்கநாதர் வலது சைடு மதுரை மீனாட்சி, நெல்லையப்பர் எடுத்தனா நெல்லையப்பர் வலது சைடு காந்திமதி அம்பாள். அதே கோலத்தில் இங்கே அம்மையப்பர் வலது சைடு ஆவடை நாயகம் கோமதி அம்பாளாம் காட்சி விடுகிறா. இதெல்லாம் திருமணத்து உகந்த கோவில், பழமையான ஆலயம், ரிஷி பூஜை பண்ண ஸ்தலம். திருமணத்தடை நீங்கிறது. திருமணமாக குழந்தையெல்லாம் தரிசனம் பண்ணால் திருமண வாக்கியம் கிடைக்கிறது. சந்திர தோஷங்கள் சந்திர நீசங்கள்லாம் நிவர்த்தியாருது. தேக ஆரோக்கியம் நன்னா இருக்குது. உடம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் நிவர்த்தியாருது. அப்பேற்பட்ட ஸ்தலம் பிரசித்த பெற்ற ஆலயம்.
கைலாயத்து ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். இங்கே வந்து காலையில் ஏழுலேருந்து பத்து, சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு ஏதாவது வாகனத்தில் தான் வர முடியும். பிரசித்த பெற்ற ஆலயம் நவக்கைலாயத்து ரெண்டாவது ஸ்தலமாக சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். ஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. அடியே சந்திரசேகரப்பட்ட நமஸ்காரம்.
அது போக அந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்க வந்து நந்தனார் அப்படிங்கிறவங்களையும் வந்து நீங்கள் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிற இடத்துலேருந்து, அவர் மாதிரி நிற்கிற இடத்துலேருந்து பொசிஷனில் நம்ம நின்று பார்த்தோம்னா நந்தி சற்று கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி தான் காட்சி கொடுத்துருக்க மாதிரி தான் இந்த ஸ்தலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது போக அது அது வந்து ரோம மகரிஷி வந்து இங்கே வந்து தவம் பண்ணுறதும், அவர் வந்து இந்த சந்திர சந்திரஸ்தலமான இந்த அம்மையப்பநாதர சுவாமியை வந்து அவர் பூஜை பண்ணுறதும் வந்து தூண்லேயே வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் வந்து மிக பழமையான கோவில். இந்த கோவில் வந்து நவ கைலாயத்தில் இரண்டாவது ஸ்தலம், சந்திரஸ்தலம். இது வந்து இப்போ வந்து அர்ச்சகர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இதில் வந்து சுரதேவர் சுரதேவருங்கிற வந்து பரிகாரத்தில் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஜுரத்தை வந்து போக்குவாங்களாம். அதனால் இங்கே வந்து சுரதேவர் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து அவருக்கு வந்து பூஜைகள் பண்ணப்படுது.
शान्तम् तदपगच्छतात् अस्यागजादते पादास्यश्च उग्रः प्रतिग्रहात्
இது பார்த்தது வந்து தெற்கில் வீட்டிருக்கிற சுவாமி சன்னதிக்கு தெற்கில் வீட்டிட்டு இருக்கிற அம்பாளோட சன்னதியை தான் இப்போ நம்ம பார்த்தோம். இது வந்து
पुनात्मकमर्षणः इमं मे गङ्गे यमुने सरस्वति सुदुःदृष्टोऽवगुंसकतापरुष्टिया।
அதுக்கப்புறம் இதுக்கு வெளியிலையும் ஒரு பிரகாரம் இருக்குது. ஸோ அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி அக்கா தங்கச்சி அப்படின்ற சாப்டர் வந்து அந்த அர்ச்சகர் சொன்னார் இல்லையா, அந்த அர்ச்சகர் சொன்ன மாதிரி அக்கா தங்கைன்றது வந்து அந்த தூணில் வந்து நாங்கள் வந்து ஜூமில் காட்டியிருப்போம். ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கே வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா இவங்க எல்லாரையுமே நீங்கள் கண்கூட பார்க்கலாம். நடந்த வரலாறுல நடந்த உண்மைகளை தான் வந்து இந்த கல்லுலலாம் பொறிச்சு நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இவ்வளோ வந்து சுவாமி இவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, சாமி வந்து இவ்வளோ ஒரு இறுக்கமாக உடனே ஓடி வந்துடுறார். பக்தர்கள் கூப்பிட்டதுக்கு உடனே ஓடி வந்து தரிசனம் கொடுத்து அவங்களுக்கு பொண்ணும் பொருள் கொடுத்து அவங்க எதிர்பார்க்காம அவங்க வந்து நெல் குத்தும் போது அழுது வேண்டிக்கிட்டாங்களாம், உனக்கு நான் இன்னைக்கு நெல் படைக்க முடியலையே, உனக்கு பிரசாதம் படைக்க முடியலையேன்னு சொன்னோன்னே அவரே வந்து காட்சி கொடுத்து அந்தணராக வந்து காட்சி கொடுத்து அவரே வந்து பொண்ணும் பொருளையும் கொடுத்துருக்காரு. சாதாரணமாக மனசில் கஷ்டப்பட்டு அவங்க இது பண்ண உண்மையான பக்திக்கே இவ்வளோங்கும்போது நீங்கள் வந்து தரிசனம் பண்ணாலும் உங்களுக்கும் சேம் அதே பலன் கிடைக்கும்ன்றது உண்மையான விஷயம். சுவாமியோட சன்னதியிலேருந்து உள்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி சுரதேவர் இருக்கார், நவ கன்னிகைகள் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவ க நவ கன்னிகைகளுக்கு அப்புறம் அகஸ்திய முனிவர், முனிவர்கள் எல்லாருமே வந்து இந்த சுவாமியை வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க, வழிபட்டு இருந்திருக்காங்க. அது அதுவே வந்து இங்கே அதுக்கு சாட்சியாக இருக்குது. அது போக பரி பரிவாரம் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா எல்லா கோவிலுமே சுவாமிக்கு அந்த பக்கம் வட வட பக்கத்தில் சண்டிகேஸ்வரர் சன்னதின்னு ஒன்று இருக்கும். அந்த சண்டிகேஸ்வரர் சன்னதியில் எல்லா சண்டிகேஸ்வரரும் எல்லா கோவிலையுமே குட்டியாக தான் இருக்கும். இந்த உள்ள சண்டிகேஸ்வரரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சிலையாக பெரிய ரூபமாக இருக்கிறாரு. அது போக புன்முறுவலோட அழகான சிலா சிற்பமாக இருக்கிறது வந்து மிக விசேஷமாக இருக்குது. அது போக இங்கே ப பரிகாரம் வந்து மனநிலைக்கு, கல்யாணத்துக்கு, புத்திர பாக்கியத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு முக்கியம் மனநிலை தான். அந்த மனநிலைக்கு அதிபதியான சந்திர பகவான் வந்து இந்த சந்திர பகவானே வந்து இங்கே வழிபட்டனால இந்த கோவில் வந்து மிக விசேஷமாக இருக்குது. எல்லா கோவில், நெல்லையப்பர் கோவில் அந்த மாதிரி சில கோவில்கள் மாதிரி இங்கேயும் வந்து குறிப்பிட்ட மாதிரி சுவாமிக்கு வந்து தெற்கு சைடில் வந்து சுவா அம்பாள் இருக்கிறது மிக விசேஷமாக இருக்குது. அது போக இங்கே வந்து காலபைரவர் இருக்கார். காசிக்கு நிகரான காலபைரவர்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து குலோத்துங்க மன்னரோட காலத்தில் கட்டப்பட்டதாக வந்து வரலாறுகளும் அர்ச்சகரும் தெரிஞ்சிரு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக எந்த காலம் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து தெரிய வரலை.
ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. அத்ரினோ பூஜிதம் சம்பம் பக்தாபீஷ்டப்பிரதாயகம் வந்தேகம் சிவசிலம் பிண்டிகாம் சோடசான்விதாம். இந்த நவக்கைலாய சந்திரஸ்தலத்தில் விசேஷ பூஜைகள் எல்லாம் ஆலயத்தில் உள்ள விசேஷ தினங்கள் வந்து மகா சிவராத்திரி, மாசி மாதம் மகா சிவராத்திரி முழுவதும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். ராத்திரி நாலு கால பூஜை உண்டு. ரொம்ப விசேஷமாக மகா சிவராத்திரி நடக்கிறது. ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் சுவாமி அம்பாள் வருஷாபிஷேகம் வெகு சிறப்பாக நடக்கிறது. மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் எல்லா ஆலயத்திலையும் உற்சவருக்கு நடக்கும். இங்கே வந்து மூலவருக்கு நடக்கிறது ரொம்ப விசேஷமாக. அது மட்டுமல்ல, திருக்கார்த்திகை எல்லா ஸ்தலத்துலேயும் தீபம் போட்டு அப்படியே சொக்கபானை தீபம் ஏற்றுறோம். ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. பிரதோஷம் மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் வரும். வளர்பறை, தேய்பிறை, சுக்லபக்ஷம், கிருஷ்ணபக்ஷம் என்று சொல்லக்கூடிய பிரதோஷம் வெகு சிறப்பாக நடக்கிறது. இந்த ஆலயத்தில் திருக்கல்யாணம் என்று சொல்லப்படுகின்ற உத்தர நட்சத்திரத்தில் சுவாமி அம்பாளுக்கு ஐப்பசி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது. வெகு விமர்சையாக நடக்கிறது. பக்தர் எல்லோரும் திரளாக இந்த ஆலயத்திற்கு வருமாறு விழாக்குழுவின் சார்பாகவும் அறநிலைத்துறை சார்பாகவும் வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. சந்திரசேகர பட்டர் நமஸ்காரம். இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் குலோத்துங்கர் காலத்தில் கட்டினதாக சொல்கிறாங்க.
இந்த ஊர் பேர் வந்து சேரன் மகாதேவின்னு சொல்கிறா. பழைய பேரான சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். நவக்கைலாயத்தில் ஒன்றான சந்திரஸ்தலமாக பிரதிபலிக்கிறார். நமஸ்காரம்.
இது வந்து Tirunelveli யிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ள சே சதுர்வேதி மங்கலம்ன்ற பேர் இப்போ வந்து மருவி சேரன்மகாதேவி அப்படிங்கிற பேரில் வந்து இப்போ அழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்தலம் வந்து சந்திரஸ்தலமாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த கோவிலில் வழிபட்டு இந்த கோவிலை வரலாறு பற்றி, இந்த இது இந்த கோவிலோட விசேஷங்கள் பற்றி, என்னன்னைக்கு விசேஷ நாட்கள்லாம் பற்றி எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணி சுவாமி அம்பாளோட அருளையும் பெற்று இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் வந்து ஒரு சின்ன விஷயம் நான் ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். இந்த கோவில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணவும் வாங்க, அது போக உழவார பணி அந்த மாதிரி செய்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஸ்தலத்தில் வந்து இந்த சுவாமிக்கு வந்து கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பண்ணுறவங்க, பண்ணிகிட்ருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்தலத்தில் கைங்கரியங்கள் கொஞ்சம் சுவாமிக்கு பண்ணி அவளோட அவரோட மனப்பூர்வமான பண்ணி நீங்கள் அவரோட அருள் பெற்று சென்ற செல்லலாம் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம். அது போக இன்னும் ஒரு சிறப்பான ஒரு ஆலயத்தில் திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.